கடலூர் சிப்காட்டில் உள்ள தொழிற்சாலை ஒன்றில் நிகழ்ந்த விபத்தில் சிக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். கடலூர் முதுநகர் அருகே உள்ள சிப்காட்டில் 100க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இங்கு தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் சிப்காட்டில் மருந்து பொருட்கள் தயாரிக்கும் தனியார் பார்மா நிறுவனத்தில் கடலூர் முதுநகர் அருகே உள்ள கிழக்கு ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த சிவா என்பவர் கடந்த 4 மாதங்களாக ஒப்பந்த தொழிலாளியாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் சிவா தொழிற்சாலையில் இருந்த பாய்லரை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது திடீரென அங்கிருந்த கன்வேயர் பெல்ட்டில் சிக்கி படுகாயமடைந்தார். இதை பார்த்த மற்ற ஊழியர்கள் சிவாவை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிவாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து கடலூர் முதுநகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.